கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய லூக்கா நற்செய்தியின் மழைப்பொழிவுகள் இன்றைய இறைவாக்கில் நமக்கு கொடுக்கப்படுகிறது. எதிரிகளை அன்பு செய்தல், உங்களை வெறுப்போருக்காக நன்றி சொல்லுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், உங்களை சபிப்பவருக்கு ஆசி கூறுங்கள். இயேசுவினுடைய இந்த பொன்மொழிகள், நீர் உனக்கு என்ன செய்யக்கூடாது என்று நினைக்கிறீரோ அதை நீ அடுத்தவருக்கு செய்யாதே, உன் பகைவனை அன்பு செய். இது சாதாரணமாக மிக கடினமான ஒரு விஷயமாக இருந்தாலும் இதை பொறுமையோடு செய்ய ஆரம்பிக்கின்ற போது எதிரி வலுவிழந்து போகிறார். எதிரி எத்துணை பலசாலியாக இருந்தாலும் அவரை அன்பு செய்கின்ற போது, அவருக்காக ஆசி வழங்குகின்ற போது, அவருக்காக ஜெபிக்கின்ற போது அவர் வலுவிழந்து போகிறார். இதைதான் வரலாற்றில் கிறிஸ்தவர்கள், புனிதர்கள் செய்திருக்கிறார்கள். தன் முன் இருக்கின்ற படைபலம் மிக்க எதிரியை நிலைகுலைய செய்தது இந்த செயல்தான். எனவே இந்த செயலை செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். இது மனித அளவில் சற்று கடினமாக இருந்தாலும் இது கடவுளிடமிருந்து வருகின்ற அருளை நாம் பெற்றுக்கொண்டால் இதை செய்ய முடியும். என்னுடைய எனவே நம்முடைய இதயத்தை திறந்து வைத்துக்கொண்டு இதயத்தை திறந்து வைத்துக்கொண்டு இயேசுவினுடைய அருளுக்காக காத்திருக்கின்ற போது இவற்றை செய்ய முடியும். என் பகைவனை அன்பு செய்ய எனக்கு வரம் தாரும் என்று நாம் இதயத்தை திறந்து வைக்கின்ற போது, நமக்கு பிடிக்காதவர்களை ஏற்றுக்கொள்வேன் என்று நினைக்கின்ற போது ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு என்றால் அந்த மனிதனை சற்று அதிகமாக அன்பு செய். இந்த அன்பு செய்தன் வழியாக உன்னுடைய எதிரியை நீ வென்று விடுகிறாய். உன் எதிரியை உனதாக்கிக் கொள்கிறாய். எதிரியை வென்று அவனை இழந்து விடவில்லை, மாறாக எதிரியை வென்று அவனை எனதாக்கிக் கொள்கிறோம். இதுதான் இயேசுவினுடைய வித்தியாசமான போதனை, அதிகாரமுள்ள போதனை. நம்முடைய வாழ்க்கையில் இவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தி வெற்றி வீரர்களாய் நாம வாழ கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களை படைத்து பராமரிப்பதற்காகவும் எங்களோடு நீர் பயணம் செய்து எங்களை வாழ்விப்பதற்காகவும் நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி. என் பகைவனை அன்பு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறீர். மனித பலவீனம், எப்படியாவது அடுத்தவர்களுக்கு பழி வாங்க வேண்டும், தீர்த்து கட்ட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றதே தவிர அடுத்தவர்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு ஆசி கூற வேண்டும், பிடிக்காதவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்று நினைப்பதில்லை. ஆனால் ஆண்டவரே, உமது அருள் இருந்தால் எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் எங்களில் பிறக்கும். அப்படிப்பட்ட வாழ்வு முறையை தொடர்ந்து எங்களுக்கு தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.